இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். காங்கிரஸால் தனக்கு ஒருபோதும் சவக்குழி தோண்ட முடியாது அப்படின்னு நம்முடைய பிரதமர் நேற்றைய முன்தினம் அறிவித்திருந்தார். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்ளலாம். மோடி ஆட்சிக்கு இந்திய விவசாயிகள் சவக்குழி தோண்டப் போகிறார்கள். அது மட்டும் நடக்கப் போகிறது. அதுவும் விரைவில் நடக்கப் போகிறது. எப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஒன்று சொல்றேன். இன்றைக்கு அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையில் நடந்திருக்கக்கூடிய வர்த்தகம் தொடர்பாக ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் சாதித்து கொண்டு பாராளுமன்றத்திற்கு கூட வராமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஒப்பந்தம் முடிவானதற்கு பிறகு அமெரிக்காவை சார்ந்த ட்ரம்பும் ட்ரம்பினுடைய உதவியாளர்களும் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய மீடியாக்களை சந்தித்து இதன் மூலம் அமெரிக்காவிற்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, அமெரிக்காவிற்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சி என்ன என்பதை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்பு முத நாள்லேயே போட்டுட்டாரு அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய லாபம் என்று. ஆனால் மோடி ஒரே ஒரு ட்வீட்ல மோ ட்ரம்பை வந்து புகழ்ந்து பாடிட்டு அப்படியே ஓடிட்டார். இதுல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். மோடியினுடைய ஆட்சிக்கு ஆர்எஸ்எஸ்ற்கு சவக்குழி தோண்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்திய விவசாயிகள் என்பதற்கு முக்கியமான காரணம், இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான ஆபத்திற்குள்ளாகி இருப்பவர்கள் இந்தியாவினுடைய விவசாயிகள். விவசாயிகளிடம் மோடி சரணடைந்திருக்கிறார். விவசாயிகளிடம் மோடி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். எதற்காக என்று நமக்கு தெரியும். எத்தனை வருடம் மோடியினுடைய வாசலில் மிகப்பெரிய போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டார்கள். இறுதியில் மன்னிப்பு கேட்டு அந்த சட்டத்தை வாபஸ் பெற்ற வரலாறு தான் மோடிக்கு உண்டு என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அமெரிக்காவில் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய பொருட்கள் அனைத்தும் இந்தியாவில் தங்கு தடையின்றி இறக்குமதியாக போகின்றன. அப்படி இறக்குமதியாகப்பட்டால் இந்தியாவில் இந்திய விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய நிலைமை என்னவாகும்? ஏற்கனவே விவசாயிகள் தங்களுடைய விவசாயத்திற்காக வாங்கிய பணத்தை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அவல நிலையில் நம் நாடு இருக்கிறது. இங்கே நடக்கக்கூடிய மோடியின் ஆட்சி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் கட்டுக்கடங்காமல் மிகப்பெரிய அளவிலான விவசாய பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டால் அது மட்டுமா? இப்போ இவனுங்க ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் கடந்த பதினைந்து வருடங்களாக சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
அதாவது போலித்தனமான வார்த்தைகள். ஒன்று விஸ்வகுரு, இன்னொன்று ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி. அதே மாதிரி அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை திருடுவது, மிரட்டி வாங்குவது, ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஆப்ரேஷன் லோட்டஸ். இப்போ இந்த அமெரிக்கா இந்தியா டீலுக்கு ஒரு பேர் போட்டிருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்காரன், மாஸ்டர் ஸ்ட்ரோக், மோடியினுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறான். நான் கேட்குறேன் இவனுங்க கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்குறேன், என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் வரியாக வந்து ட்ரம்ப் வந்து குறைச்சிருக்கார் அப்படின்னா அது மோடியினுடைய வெற்றி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் கேட்குறேன், ஒரே ஒரு செய்தியை கேட்குறேன். உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அதிரடியாக வரியை வந்து சுமத்தி இருக்கிறார். ஆனால் ஒரு நாட்டிற்கு என்ன வரி சுமத்தப்பட்டிருக்கிறதோ அதற்கு ஈக்குவலான வரியை மற்ற நாடுகளும் அமெரிக்காவின் மீது சுமத்தி இருக்கிறார்கள். ஆனால் பதினெட்டு சதவீதம் வரி இந்தியாவின் மீது ட்ரம்ப் விதித்திருக்கிற பொழுது இந்தியா அமெரிக்காவின் மீது எத்தனை வரி விதித்திருக்கிறார்கள்? ஜீரோ. அதாவது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஜீரோ வரி விதித்திருக்கிறார் மோடி. ஆனால் நமக்கு நம்முடைய பொருட்கள் அங்கே இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்றால் பதினெட்டு சதவீதம் வரி கட்டியாக வேண்டும். இது எப்படி? நான் சில நாடுகளை மட்டும் சொல்றேன், எல்லாம் இந்தியாவை விட ரொம்ப ரொம்ப சின்ன நாடு. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பாகிஸ்தான் மீது பத்தொன்பது சதவீதம் வரியை அமெரிக்கா விதித்திருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களும் பத்தொன்பது சதவீதம் வரியை அமெரிக்காவிற்கு விதித்திருக்கிறார்கள். இந்தோனேஷியா பதினேழு சதவீதம் அமெரிக்கா விதித்திருக்கிறது, இவர்கள் பத்தொன்பது சதவீதம் விதித்திருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, மெக்சிகோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. அவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள்? நீ ஐம்பது சதவீதம் வரி விதித்தாய் என்றால் நாங்களும் ஐம்பது சதவீதம் வரி விதிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு நீண்ட பட்டியல் போடும் போனால் அதுக்கு ஒரு ரெண்டு எபிசோடு வேணும். அப்போ பாருங்க, ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றான்? ட்ரௌசரை போட்டுக்கிட்டு சுதேசி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதாவது இந்தியாவிலே உற்பத்தி செய்யுங்கள், இந்தியாவிலே பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறான். நமக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி பேனாவிலிருந்து சாப்பிட்ற பொருள் வரைக்கும் எல்லாமே இன்னொரு நாட்டினுடைய பொருட்களை புரியுது. மாண்ட் பிளாங்க் பேனா யூஸ் பண்ற கண்ணாடி, யூஸ் பண்ற செருப்பு, அவர் போடுறது எல்லாமே எல்லாமே ஃபாரின், எல்லாமே வெளிநாட்டு பொருட்கள். அது மட்டுமா, அஜித் தோவல் இதே மாதிரி அந்த இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பையன்லாம் எங்கே படிச்சுட்டு எங்கே வந்து அவங்கெல்லாம் மற்ற நாடுகளுடைய சிட்டிசன்ஷிப்பை வாங்கிட்டாங்க. இந்திய குடியுரிமை வேண்டாம், இன்னொரு நாட்டினுடைய குடியுரிமையை வாங்கிட்டாங்க. இன்னொரு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷா இங்கே என்னெல்லாம் இந்திய நாட்டிலிருந்து எதையெல்லாம் அபகரிக்க முடியுமோ அதையெல்லாம் அபகரிச்சுட்டு இருக்கிறான். இப்படி ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து கூட்டம் போட்டு எதெல்லாமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்திய விவசாயிகளை பற்றி இவர்கள் சிந்திக்கவில்லை. இந்திய விவசாயிகள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிறது. இப்போ விவசாயிகள் சந்திக்க போகிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு எபிசோட்ல நம்ம பேசுவோம், அது வேற. ஆனால் இந்திய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில பாருங்களேன், இந்தியா ஒரு விவசாய நாடு இல்லையா? இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். அதையும் ஒடித்து விட்டால் நம்முடைய நாடு என்னவாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இதையெல்லாம் கேள்வி கேட்டால் உடனே அழுறது, என்ன தாக்க வர்றாங்க. இந்த மாதிரி அழுது புலம்பக்கூடிய பயப்படக்கூடிய ஒரு பிரதமரை இந்திய வரலாற்றில் யாராவது சந்தித்திருக்கிறீர்களா? எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு வந்தவர் என்னை காப்பாத்துங்கன்னு அலறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எவ்வளவு போலியான மனிதர்! கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் பயத்தின் வெளிப்பாடு தான். ஆட்சி அகலப்போகிறது, முகமூடி கிழியப் போகிறது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வேறு இருக்க போகிறது. என்ன ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். இவங்க சொல்லுவாருங்க, என்ன சொல்லுவாருங்க, காஷ்மீர் ஃபைல்ஸில் சொல்லி இருக்கிறது எல்லாமே உண்மை, பெங்கால் ஃபைல்ஸில் சொல்லி இருக்கிறது எல்லாமே உண்மை, கேரளா ஃபைல்ஸில் சொல்லி இருக்கிறது எல்லாமே உண்மை. ஆனால் எப்ஸ்டைன் ஃபைலில் சொல்லி இருக்கிறதெல்லாம் உண்மையே கிடையாது, அதெல்லாமே பொய். வடை சுடுங்க. ஆனால் இந்திய மக்கள் நம்ப தயாராக இல்லை. இந்திய விவசாயிகள் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸிற்கு சவக்குழி தோண்டுவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.